இந்த மாதிரி ஒரு பவுன் நகைய முப்பது பவுன் நகையா மாத்தி எப்படிங்கறத இந்த மாதிரி ஒரு பவுன் நகைய முப்பது பவுன் கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு அந்த முக்கியமான விஷயம் என்ன முன்னாடி பவுன் நகையை முப்பது பவுன் நகையா மாத்துறது எப்படி அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்துரலாம் அதுக்கு நீங்க என்ன உங்க கையில இருக்கிற இந்த ஒரு பவுன் நகைய அடமானம் வச்சிடணும் அடமானம் உடனே யாரும் அதிகமா பணம் தாராங்களோ அவங்க கிட்ட போய் நகையை அடமானம் வைக்காம யார் இருக்கிறதுல கம்மியான வட்டிக்கு பணம் பணம் அவங்க கிட்ட போய் அடமானம் வைக்கணும் ஏன்னா உங்களுக்கு யாரும் அதிகமா பணம் தாராங்களோ அவங்க கிட்ட கண்டிப்பா வட்டியும் அதிகமா தான் இருக்கும் குறைஞ்சது ரெண்டு பைசா வட்டியாவது கேட்பாங்க இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை அடமானம் வச்சீங்கன்னா மாசம் வட்டி மட்டுமே ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும் அதே இது கவர்மெண்ட் பேங்க்ல போய் இந்த நகை அடமானம் வச்சீங்கன்னா உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி நூறு வச்சுக்கிடுங்க நீங்க கவர்மெண்ட் பேங்க்ல போய் அடமானம் வச்சீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் கொடுப்பாங்க அதாவது நகையோட மதிப்புல இருந்து எண்பது சதவீதம் அமௌண்ட் கடனா கொடுப்பாங்க அதே இது வெளியில எங்கேயாவது போய் பிரைவேட்லயோ அல்லது அடகு கடையிலயோ வச்சீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு வரை கொடுப்பாங்க ஆனா அங்க வட்டி ரெண்டு பைசா போடுவாங்க அதே இது நீங்க கவர்மெண்ட் பேங்க்ல அடமானம் வச்சீங்கன்னா எழுபத்தஞ்சு பைசா தான் வட்டி போடுவாங்க இப்போ இந்த ஒரு பவுண்டு நகையை முப்பது பவுண்டு நகையா மாத்துறதுக்கு முதல்ல பண்ண வேண்டியது கவர்மெண்ட் பேங்க்ல போய் அந்த ஒரு பவுனா அடமானம் வைக்கணும் அப்படி நீங்க அடமானம் வச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா தரணும் ஆனா அவங்க நகை மதிப்பீட்டாளர் சார்ஜ்லாம் எல்லாம் கழிச்சு போக நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்க கையில தருவாங்க இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பேங்குக்கு நீங்க பனிரெண்டு மாசம் வட்டியை கணக்கு பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்கும்னா ஒரு நாலாயிரத்தி இருபத்தி ஏழு நம்ம ரவுண்டா நாலாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம் ஆக மொத்தத்தில் நீங்க பேங்குக்கு பன்னெண்டு மாசத்துல திருப்பி கட்ட வேண்டிய அமௌண்ட் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா வரும் அதாவது மாச இஎம்ஐ நீங்க கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ரூபாய் நீங்க மாசம் கட்ட வேண்டியது அதனால உங்களால மாசம் இந்த நாலாயிரத்தி நூறு கண்டிப்பா கட்ட முடிஞ்சா மட்டும்தான் உங்களால ஒரு பவுனா முப்பது பவுனா ஆக்க முடியும் உங்களால மாசம் நாலாயிரத்தி ரூபாய் கட்ட முடியலன்னா அந்த முப்பது பவுனுக்கு ஆசைப்படாதாங்க இப்ப பேங்க்ல நகையை அடமான வச்சாச்சு கையில நாற்பத்தி இருக்குது இந்த நாற்பத்தி ரூபாயை கையில வச்சுக்கிட்டு மாப்பிள்ள எங்க இருக்க வா ஒயின் ஷாப்புக்கு போவோம்னு சொல்லக்கூடாது அதுக்கு பதிலா ஒழுக்கமா தங்க நகையை விற்கக்கூடிய நகை கடைக்கு போங்க அங்க போயிட்டு இந்த நாற்பத்தி ரூபாய்க்கு நீங்க எத்தனை கிராம் நகை வாங்கலாம்னா கவர்மெண்ட் சொன்னபடி ரேட்டு கிராமுக்கு ஏழாயிரத்தி நூறு ரூபான்னு போட்டா உங்களால ஆறு புள்ளி முப்பத்தி மூணு கிராம் வாங்க முடியும் ஆனா கடைக்கு போனா கிராமுக்கு ஏழாயிரத்தி நூறு ரூபாயில கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க ஏம்னா ஜிஎஸ்டி இருக்கு செய்யூலி இருக்கு சேதாரம் இருக்கு அதனால இது நீங்க எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா கிராமுக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்துடும் அப்ப உங்ககிட்ட இருக்கிற அந்த நாற்பத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயை வச்சு கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஆறு கிராம் எடுக்கலாம் இப்ப இந்த அஞ்சு புள்ளி ஆறு கிராம் நகை எடுத்து வீட்டுல பத்திரமா வச்சிருங்க அதே மாதிரி கரெக்டா அந்த ஒரு வருஷத்துல நீங்க அடமான வச்சு அந்த நகை கடனையும் முடிச்சு நகையை திருப்பி இருங்க இப்ப ஒரு வருஷம் முடிவுல உங்க கையில எவ்வளவு நகை இருக்கும் ஒன்னே பவுன் இருக்கும் இப்ப இந்த ஒன்னே முக்கா பவுனை மறுபடியும் பேங்க்ல அடமான வச்சு நம்ம சொந்த மெத்தேட பயன்படுத்தி மூணு பவுனா மாத்திருங்க அதுக்கப்புறம் மறுபடியும் கிடைச்ச மூணு பவுன் நகைய ஆறு பவுன் நகைய மாத்துங்க திரும்ப ஆற பன்னெண்டு ஆக்குங்க பன்னெண்டு இருபத்தி நாலு ஆக்குங்க அடுத்து என்ன இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாற்பத்தி தான் இப்ப இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஆனா அதுல சில விஷயங்களை நீங்க கரெக்டா பண்ணனா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அது என்னலாம்னா முதல்ல நீங்க நகை அடமானம் வைக்க போகும்போது கண்டிப்பா கவர்மெண்ட் பேங்க்ல வைங்க ஏன்னா அங்கதான் வட்டி கம்மியா இருக்கும் அதுலயும் நீங்க சில ஸ்கீம்ல கவர்மெண்ட் பேங்க்ல அடமானம் வச்சீங்கன்னா வட்டி ரொம்பவே கம்மியா இருக்கும் அதனால முதல் விஷயம் இதுல கவனமா இருங்க ரெண்டாவது நீங்க அடமானம் வச்சிருக்க நகைக்கு மாச மாசம் இஎம்ஐ கட்ட முடியுமாங்கத நீங்க கண்டிப்பா பார்க்கணும் உங்களால மாச மாசம் உங்களுடைய எல்லா செலவையும் தாண்டி இஎம்ஐ கரெக்டா கட்ட முடியுமான்னு ஆயிரம் தடவை யோசித்துக்கிடுங்க

சொன்னா நீங்க தான் ஒழுக்கமா மாச மாசம் நாலாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருவீங்களே அப்புறம் மொத்தமா பணம் சேர்ந்த பிறகு அதை எடுத்து புது நகை வாங்கிருங்க அதே மாதிரி ஒரு பவுன் நகையை முப்பது பவுன ஆக்குறது நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தினருக்கு ரொம்பவே சவாலான விஷயம் தான் அந்த சவாலான விஷயத்தை நீங்க செஞ்சு சாதிச்சு காட்டணும்னா கண்டிப்பா ஒழுக்கம் வேணும்